Tube Tamil வணக்கம். மனிதர்கள் எப்பொழுது முதுமை அடைகின்றார்கள்? உண்மையான முதுமை வயது எது? முதுமை என்றால் என்ன என்ற கேள்விக்கு இரண்டு பெரும் பல்கலைக்கழகங்களினுடைய ஆய்வறிக்கை வெளியாகி இருக்கின்றது. முதலாவது யூனிவர்சிட்டி ஆஃப் லக்சம்பர்க், இரண்டாவது ஜெர்மனியில் உள்ள யூனிவர்சிட்டி ஆஃப் கிரைப்ஸ்வால்ட் ஆகிய இரண்டும் பதினான்காயிரம் பேருக்கு மேற்பட்டவர்களிடையே நடத்திய ஆய்வின் பின்னதாக முதுமை என்றால் என்ன என்ற கேள்விக்கு பதிலை தந்திருக்கின்றார்கள். முதுமை என்பது நமது உடலால் முடியுமா, நமது மென்டல் மூளையினால் முடியுமா, இந்த இரண்டினாலும் செயற்படக்கூடிய காலம் எவ்வளவு, அந்த இரண்டும் சிறப்பாக செயற்படுகின்ற காலம், அதாவது ஈட்டி எவ்வளவு பாயுமோ அவ்வளவு தூரம் பாய்வது போல இந்த இளமை என்பது பாய்ந்து செல்லுகின்ற காலம் என்ன என்பது ஆய்வு கணக்காக இருக்கின்றது. இந்த ஆய்விற்கு பெயர் ஜெர்மன் ஏஜிங் சர்வே என்பதாகும். பதினான்காயிரத்தி ஐம்பத்தி ஆறு பேர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிற்கு இடைப்பட்ட காலத்தில் பிறந்தவர்கள் இந்த ஆய்வுக்கு முன்னெடுக்கப்பட்டார்கள் என்று இந்த ஆய்வு பிரிவிற்கு பொறுப்பாக இருந்த டாக்டர் மார்க்குஸ் வெட்ரைன் தெரிவிக்கின்றார். இது பற்றி அவர் கூறுகின்ற பொழுது, மக்கள் அன்று உயிர் வாழ்ந்த சராசரி காலம் மிகவும் குறைவு. எனவே அந்த வயதிற்கு ஏற்பவே இளமை தீர்மானிக்கப்பட்டது. முன்னர் போர் நடைபெற்ற காலத்திலே பிரான்சியர்களினுடைய சராசரி ஆயுட்காலம் நாற்பதில் இருந்தது. எனவே அவர்களுடைய முதுமை காலம் எழுபது என்று முடிவு செய்ய முடியாது. ஆனால் இன்று மனிதனுடைய ஆயுள் காலம் மிகவும் மிகவும் நீண்டு சென்றிருக்கின்றது. டென்மார்க்கில் உயிர் வாழுகின்ற காலம் சராசரியாக கடந்த இருபது வருடங்களில் ஐந்து வருடங்கள் அதிகரித்து சென்றிருக்கின்றது. இப்படி மனிதனுடைய உயிர் வாழும் காலம் நீட்சியடைந்து செல்லுகின்ற காரணத்தினால் அவனுடைய இளமை காலமும் நீட்சியடைந்து கொண்டு செல்லுகின்றது என்பதுதான் உண்மை. இதனால் தான் ஓய்வூதிய வயதை முன்னர் அறுபதில் இருந்து இப்பொழுது எழுபது வரைக்கு நீட்டிப்பு செய்கின்றார்கள், மனிதனுடைய இளமை அவனிடம் இருக்கின்ற காரணத்தினால். இதற்கு வைத்தியத்துறையின் வளர்ச்சியும் மனித வாழ்க்கையினுடைய வளர்ச்சியும் அறிவியல் வளர்ச்சியும் காரணமாக இருக்கின்றது. எனவே முதுமை என்பதை நாம் வயதுகளினால் முடிவு செய்ய முடியாது என்கின்றார் அவர். முதுமை காரணமாக ஒருவரை ஓய்வூதியத்தில் அனுப்புவது என்பது கூட சரியானது அல்ல என்கின்ற கருத்து டென்மார்க்கில் இருக்கின்றது. இந்த ஆய்வில் அறுபத்தி நான்கு வயதை அடைந்தவர்களிடம் எப்போது நீங்கள் வயதாளிகள் ஆகப் போகின்றீர்கள் என்ற கேள்விக்கு எழுபத்தி நான்கு தசம் ஏழு வயது என்று, அதாவது எல்லோரும் கூறிய கருத்தினுடைய சராசரி எழுபத்தி ஐந்து வயதாக இருக்கின்றது. எழுபத்தி நான்கு வயது உடையவர்களிடையே எடுக்கப்பட்ட ஆய்வில் எப்பொழுது நீங்கள் வயதானவர்களாக போகின்றீர்கள் என்ற கேள்விக்கு எழுபத்தி ஆறு தசம் எட்டு வயது என்பது அவர்கள் கூறிய காலமாக இருக்கின்றது. எனவே வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுடைய வாழ்க்கை காலத்தில் அவர் வயதாகின்ற காலத்தை நான்கு முதல் ஐந்து வயது வரை இப்பொழுது அதிகரித்து சென்று விட்டார். கடந்த சில வருடங்களுக்கு முன்னதாக டென்மார்க்கில் பணியாற்றி கொண்டிருந்த ஓர் இளைஞரை சந்தித்து கேட்ட பொழுது, நீங்கள் எப்பொழுது வயதாகின்றீர்கள் என்றால் அவர் ஐம்பது வயதில் நான் வயதாகி விடுவேன், அதற்கு பின்னர் வேலை செய்ய விருப்பமில்லை, நான் ஓய்வூதியம் எடுத்து சென்று விடுவேன், என்னுடைய மகள் பெரிய பெண்ணாக மாறிவிட்டால் இனி என்னுடைய காலம் முடிவடைந்து விட்டது, நான் இனி பந்தடிக்க வரமாட்டேன், நான் இனி பொழுதுபோக்கிற்கு வரமாட்டேன், என்னுடைய காலம் முடிந்து விட்டது என்றும், அடுத்த ஐந்து ஆண்டு காலத்தில் இனி என்ன காடு வாவா என்கின்றது, வீடு போபோ என்கின்றது என்று ஸ்ரீலங்காவில் ஐம்பத்தி ஐந்து வயதில் ஓய்வூதியம் இருந்த காலத்திலே கூறப்பட்ட ஒரு கருத்தை இன்று அதிலிருந்து நாற்பது வருடங்கள் கடந்த பின்னர் அதே கலாச்சாரத்தை உள்வாங்கிய புலம்பெயர் தமிழ் இளைஞர் ஒருவருடைய கருத்து இப்படி இருந்தது. இப்படியாக தாங்கள் முதுமை அடைகின்ற காலத்தை பெரும்பாலானவர்கள் ஐம்பது வயதில் வைத்திருந்து அதற்கு ஏற்ப தங்களுடைய வாழ்க்கையை மர்மமாக நடத்துகின்ற காரணத்தினால் தமிழர்களினால் நீடித்த ஆயுளை கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கின்றது. இங்கே ஆயுள் என்பது மனிதனுடைய உடலும் உள்ளமும் ஆரோக்கியமாக செயற்படுகின்றதை பொறுத்தே முதுமை என்பது வந்து சேரும் என்று கூறுகின்றது. பெண்களை பொறுத்தவரையில் ஆண்கள் எழுபத்தி ஆறு வயதில் முதுமை வருவதாக கூறினால் பெண்கள் எழுபத்தி எட்டு என்று கூறுகின்றார்கள். இரண்டு ஆண்டுகள் மேலும் அதிகமாக தங்களுடைய இளமை இருக்கும் என்று கருதுகின்றார்கள். இப்படி வயதாகின்ற காலத்தை நீட்டிப்பு செய்து செய்து பின்னோக்கி கொண்டு செல்லுகின்றவர்கள் எதற்காக இப்படி பின்னோக்கி செல்கின்றார்கள் என்றால், தன்னம்பிக்கையும் பாசிட்டிவான எண்ணங்களும் உடையவர்கள் நீண்ட காலம் இளமை உடையவர்களாக நீண்டு கொண்டே செல்லுகின்றது அவர்களுடைய இளமை காலம். எதையுமே குறை சொல்லி தன்னம்பிக்கையற்றவர்கள் மிக விரைவாக முதுமை நிலை அடைந்து விடுகின்றார்கள் என்றும் அந்த ஆய்வு கூறுகின்றது. காடு வாவா வீடு போபோ என்று கூறுபவருடைய காலத்தை அவருடைய உடலே தீர்மானம் எடுத்துவிடும், அவர் காடு என்கின்ற சுடலைக்கு போக வேண்டிய நிலையில் இருப்பவர் என்று. மேலும் நாற்பது வயது கடந்து விட்டால் பெருந்தொகையானவர்கள் இங்கிருக்கும் மரண அறிவித்தல் செய்தி வருகின்ற ஊடகங்களில் யார் இறந்தார்கள் என்பதையே முதலாவது செய்தியாக பார்க்கின்றார்கள். இப்படியான தன்னம்பிக்கை வறட்சியானது அவர்களுக்கு விரைவான முதுமையையும் விரக்தியையும் ஏற்படுத்தி விடுகின்றது. இன்றிருக்கும் நிலையில் மருத்துவத்துறை அடைந்திருக்கும் வளர்ச்சி காரணமாக மனிதன் உயிர் வாழும் காலமானது நூற்றி இருபது வருடங்களை நோக்கி விரைவாக முன்னேறி கொண்டிருக்கின்றது. ஆகவே மனிதன் ஓய்வூதியம் எடுக்கின்ற காலமும் எண்பதை நோக்கி நெருங்கி கொண்டிருக்கின்றது. எனவே முதுமை என்பது நாம் நினைப்பதை போல அன்று இலங்கையில் நினைத்த ஐம்பது அல்ல, அது எண்பதை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது.
ஆஸ்திரேலியாவினுடைய பிரபல ஊடகவியலாளர் ஒருவர் தொன்னூற்றி இரண்டாவது வயதில் தன்னுடைய திருமணத்தை நடத்திய செய்தியையும் வெளியிட்டிருந்தோம். இன்று உலகத்தை ஆட்சி செய்ய வேண்டுமாக இருந்தால் அமெரிக்க அதிபராக இருக்க வேண்டும். அமெரிக்கா தான் உலகத்தின் முதலாவது இடம் என்று கூறுகின்ற நாடு. அந்த நாட்டினுடைய அதிபர் இருபத்தி மூன்று மணி நேரங்கள் வேலை செய்ய வேண்டும். ஒரு மணி நேரம் மட்டுமே அவருக்கு வழங்கப்படும். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எண்பத்தி ஓராவது வயதிலும் தன்னுடைய அதிபர் பதவியை சிறப்பாக ஆற்றி மேலும் நான்கு வருடங்கள் அடுத்த தேர்தலில் போட்டியிடுவதற்கு வந்திருக்கின்றார். எனவே எண்பத்தி ஆறு வயது வரை அமெரிக்காவினுடைய அதிபராக இருக்க போகின்றேன் என்று எண்பத்தி ஆறாவது வயதை தன்னுடைய இளமை காலம் என்றும் உலகை ஆட்சி செய்யும் காலம் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இந்த இடத்தில் நேற்று அவர் வாஷிங்டனில் நடைபெற்ற ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது வயோதிபம் வந்துவிட்டது என்று கூறுகின்ற நாடுகளில் குறிப்பாக இந்தியா, சீனா, ரஷ்யா, ஜப்பான் போன்ற நாடுகள் பொருளாதாரத்தில் முன்னேற முடியாமல் பெரும் பிரச்சனை அடைந்து கொண்டு இருப்பதற்கு முக்கியமான காரணம் வெளிநாட்டவர்கள் மீதான அவர்களுடைய வெறுப்பு தான். எனவே அந்த வெறுப்பும் துவேசமும் அவர்கள் வெளிநாட்டவர்களை பயன்படுத்த முடியாமல் போகின்றது. புலம்பெயர்ந்து வந்தவர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள் இல்லை. இந்த துவேச மனநிலையானது அவர்களை பொருளாதார ரீதியாக வெற்றி பெற முடியாமல் செய்கின்றது. ஆனால் ஒரு காலத்தில் கருப்பர்களுக்கு எதிரான கடும் துவேசம் கொண்ட நாடாகவும் கருப்பர்கள் சாதாரண ஹோட்டல்களுக்குள் செல்ல முடியாத நாடாகவும் இருந்த அமெரிக்கா இன்று கருப்பரான ஒபாமாவை அந்த நாட்டினுடைய அதிபராக ஆக்கி பார்த்திருக்கின்றது. கருப்பர் ஒருவர் அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கின்றார். இப்படியாக பல மாற்றங்கள் வந்திருக்கின்றது. ஆகவே வெளிநாட்டவர்களை சரியாக பயன்படுத்தி அவர்களை உற்சாகம் வழங்குகின்ற பொழுது அவர்கள் நாட்டின் வெற்றிக்கு பெருந்துணையாக இருப்பார்கள். அமெரிக்காவினுடைய பெரு வெற்றிக்கு வெளிநாட்டவர்களே காரணமாக இருக்கின்றார்கள் என்று அவர் பேசியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கருத்தை சொல்லுகின்ற பொழுது ஜோ பைடன் அந்த கருத்தை இப்படி மாற்றி போட்டிருக்கின்றார். உதாரணமாக இந்தியாவில் நாற்பது வருடங்களாக இருக்கின்ற சகோதர மொழியாகிய தமிழ் மொழியை பேசுகின்ற ஈழத் தமிழர்களுக்கு குடியுரிமை கூட நாற்பது ஆண்டுகளாக வாழ்ந்தும் இந்தியா வழங்காமல் வெறுப்பு காட்டி வருவதாக கடும் விமர்சனம் இந்தியா மீது இருக்கின்றது. மேலும் இந்தியாவினுடைய குடியுரிமை சட்டமானது சமீபத்தில் மாற்றப்பட்டிருக்கின்ற நிலை வெறுப்பை காட்டுகின்றது. சீனாவில் உகுஹுயா என்கின்ற அகதிகளை தனியான சிறை கொட்டடிக்குள், அதாவது இந்தியாவில் வைக்கப்பட்டிருக்கின்ற திறந்த வழி சிறை போல திறந்த வழி சிறைக்குள் அடைத்து வைத்திருக்கின்ற சீனா இனவெறுப்பை காட்டுகின்ற ஒரு நாடாக இருக்கின்றது. இன்று ரஷ்யாவில் சக சோவியத் ரஷ்யாவில் இருந்த நாடுகளை சேர்ந்த மக்களே அங்கு பணியாற்ற முடியாத அளவிற்கு துவேசம் நிலவுகின்றது. ஜப்பானும் இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் இரண்டாவது உலக மகா யுத்தத்திலும் ஜப்பான் சரியான பாடம் கற்றுக்கொள்ளாத காரணத்தினால் வெளிநாட்டவர்கள் இல்லாத உலக பொருளாதாரத்தை வெற்றி பெற முடியாது என்பதை இவர்கள் புரிந்து கொள்ளாத காரணத்தினால் இவர்களினால் பொருளாதார ரீதியாக அடுத்த கட்டத்திற்கு முன்னேற முடியாமல் இருப்பது இவர்களுடைய இன வெறுப்பு என்று அவர் கூறியிருக்கின்றார். எனவே இத்தகைய இன வெறுப்புகள் இருக்கின்ற பொழுது வாய்ப்புகள் இல்லாமல் போவதும் மக்கள் அதனால் மனம் வருந்தி கவலைகள் அதிகரிக்க பெற்று அவர்கள் விரைவாக இறந்து போக வேண்டிய சூழ்நிலை வருகின்றது. இது கூட விரைவு மரணத்திற்கும் விரைவு முதுமைக்கும் காரணமாக அமைந்து விடுகின்றது. இப்படி சரியான ஆட்சியும் துவேசமில்லாத ஆட்சியும் இருந்தால்தான் மக்கள் கூட நீண்ட காலம் வாழ முடியும் என்பது அமெரிக்க அதிபர் ஜோ பைடனுடைய கருத்தாகும். எண்பது வயதிற்கு மேல் அதிபர் பதவியில் அமெரிக்காவில் போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நிதானம் நிலவுகின்றது. இது சிந்திக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். எனவே முதுமை என்றால் என்ன? ஈட்டி எட்டிய மட்டும் பாயும், பணம் பாதாளம் மட்டும் பாயும் என்று கூறுவார்கள். உங்களுடைய உடலும் மூளையும் எந்தளவு காலம் இளமையாக போகக்கூடியதாக இருக்கின்றதோ அதை தன்னம்பிக்கையால் வளர்த்து சென்றால் இளமை என்பது நீண்டு கொண்டே செல்லும் என்பது இந்த ஆய்வுகளும் செய்திகளும் தருகின்ற பாடமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.